நம்மளுடைய முயற்சி அனைத்திற்கும் அண்ணாச்சி வந்து நமக்கு மிகுந்த சப்போர்ட் பண்ணி, Pirambu அண்ணாச்சி வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிகவும் நன்றி. மேற்கொண்டு தொடர்ந்து எங்களுக்கு உதவி பண்ணி நல்ல முறையில் செய்து எலெக்ஷன் முடித்து கொடுக்க தாழ்மையோட கேட்டு.
Pirambu சேனல் நீங்க நல்லா கேட்டுக்கணும். இவர் ஒரு வருஷமா நீங்க பாத்துருப்பீங்க, வெளுத்து எரிஞ்சுட்டார். நான் டிஎஸ்எஃப் உடைய அக்கிரமத்தை வெளியே தைரியமா கொண்டு வந்ததுல இவர் ஒரு பங்கு உண்டு.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நேர்மையான வெளிப்படையான நிர்வாகத்தை மக்களுடைய ஆதரவுடன் ஜபத்தோடு செயல்படுத்துவோம் என்று உறுதி கூறுகிறோம். திருமண்டலத்தில் தேர்தல் நடைபெறக்கூடாது என்று பல வழிகளில் சிலர் இடையூறு செய்து வருகிறார்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட மாதிரி டிஎஸ்எஃப் பண்ணி கூட நாங்க பயணிச்சோம். அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல நாங்க ஏகப்பட்ட கரப்ஷன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. எதுலன்னா அப்பாயின்மெண்ட்ல கரப்ஷன், ஒரு பில்டிங் ஒன்று கட்டினாங்க. இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி ஆஃபீஸ் பில்டிங் கட்டினாங்க, அதுல கரப்ஷன். தூத்துக்குடியில பேங்கே இல்லைன்னு திருநெல்வேலியில போய் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சாங்க. அது போக ரெவரன்ஸ்ல கரப்ஷன், அப்பாயின்மெண்ட் ஆஃப் டீச்சர்ஸ்ல கரப்ஷன், எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா சிஎஸ்சி எங்க தூத்துக்குடி நாசரேத் டயசிஸ் இந்த மாதிரி ஒரு நிர்வாகத்தை இது வரைக்கும் பார்த்ததில்லை. இந்த மாதிரி ஒரு மோசமான நிர்வாகம். அதனால என்ன ஆச்சுன்னா மக்கள் மத்தியில இது பெரிய அவேர்னஸ் ஆகி விழிப்புணர்வு வந்துடுச்சு. இதுக்கு மேல அவ்வளவு எதிர்ப்பு வந்துடுச்சு. அதனாலதான் நாங்க இவங்களை விட்டு நாங்க வெளியே வர காரணம் அது ஒண்ணு. அப்புறம் இந்த சினாடுன்னு ஒண்ணு உண்டு. சினாடுக்கு இவங்க அடிமையாக்கி எங்களையும் அடிமையாக்குறாங்க, மக்களையும் அடிமையாக்குறாங்க. இவங்க கடைசியா ஒரு 10 நாள் தான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில இருந்தாங்க. கிட்டத்தட்ட 79 லட்சம் ரூபா ஒரு 10 நாளைக்குள்ள வக்கீலுக்கு மட்டும் ஃபீஸை கொடுத்து அவங்க வேற வழியில அவங்க கைப்பற்றிக்கிறாங்க. இதான் உண்மை. இந்த மாதிரி என்னெல்லாம் கரப்ஷன் பண்ண முடியுமோ அவ்வளவு கரப்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜோதிமணி ஐயா வந்து ஒரு 6 மாசம் இருக்குமான ஒரு 8 மாசம் இருந்தாங்க. அவங்க அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு 18 கோடி ரூபாய் எங்க ஃபண்டு இருக்கு, சேமிக்கப்பட்டுள்ளது. அவங்க கிட்டத்தட்ட 3-4 வருஷம் பயணிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு பைசா இல்லை, கள்ள காலி.
சென்னை டயசிஸுக்கு பணம் வேணும்னு தூத்துக்குடி டயசிஸ்ல இருந்து 15 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ரொபோசல் போடுறாங்க. அந்த ப்ரொபோசலை இந்த ஃபைனான்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர், சினாடு போட்ட ஃபைனான்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அந்த பணத்தை இந்த டயசிஸ்ல இருந்து எடுக்கணும்னு சொல்லி ரெசல்யூஷன் போடுறாங்க.
ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் நடக்கணும், நல்ல ஒரு சிஎஸ்ஐ அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கணுங்கிறது தான். இப்ப கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா நாங்க ஒரு மீட்பு இயக்கம்னே ஆரம்பிச்சிட்டோம். இவங்ககிட்ட இருந்து இந்த டயசிஸை காப்பாத்துறதுக்கு ஒரு மீட்பு இயக்கத்தை ஆரம்பிச்சு குரலை ஓங்கி சொல்லிக்கிட்டு இருந்தோம். எல்லாம் நாங்களே யூடியூப்ல போட்டுக்கிட்டு இருந்தோம், பேச ஆரம்பிச்சோம். அவங்க என்னென்ன கரப்ஷன் பண்ணாங்கிறது மக்களுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணோம். அந்த ஒரு காரணத்தினால பாத்தீங்கன்னா அண்ணனுடைய செயல்பாடு எல்லாம் கோர்ட்டு ஏகப்பட்ட, இப்ப அண்ணனுக்குமே பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. கோர்ட்டுக்கு அவங்க டைசஸ் இருந்து செலவு பண்ணாங்க, இவங்க சொந்த பணத்துல இருந்து செலவு பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட சில இந்த எலெக்ஷன் நடக்க காரணம் பாத்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்ததுனால தான் நடந்துச்சு. சரியா? அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தூத்துக்குடி கவுன்சில்ல மட்டும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 6 டிசி கூட இருக்க மாட்டாங்க. சரியான விழிப்புணர்வு. அதனால 6 கவுன்சில்லையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 to 80% பாத்தீங்கன்னா SDK team தான் வந்திருக்கு. இப்ப நாங்க பாத்தீங்கன்னா நாங்க இப்படி விழிப்புணர்வு இயக்கத்துல இருந்து இன்னொரு டீம் போடலாம் அதையும் சொல்லியிருந்தோம்னா போடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நேற்று கூட ஒரு யூடியூப்ல போலாம் போட்டு விட்டுருந்தோம். மோசஸ் எல்லாம் பார்த்தோம் வச்சோம். ஆனா எல்லாருமே இணைஞ்சு அந்த டீம் வரக்கூடாதுங்கிறக்காக அண்ணன் கூட பயணிச்சு இன்னும் வருங்காலம் வந்து ஒரு பொற்காலமா தூத்துக்குடி நாசரேத் டயசிஸ் இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. இதுதான் மெயினான நோக்கம். அண்ணன் இன்னும் சீரும் சிறப்புமாக இந்த தூத்துக்குடி நாசரேத் டயசிஸ் ஏழை எளியருக்கு இன்னும் பெரிய பில்டிங்ஸ், நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே ஒரு இது இருந்து எல்லாருமே நல்ல ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர அண்ணன் கூட உறுதியா இருக்கும்.
மொத்தம் எவ்வளவு 80% நீங்க ஜெயிச்சிருக்கீங்க?
70 ஆமா 80%.
80%.
ஆமா, அது முக்கியமான என்னன்னா இந்த வர்ற எக்ஸிக்யூட்டிவ் எலெக்ஷன்ஸ் இந்த மந்த் எண்ட் இருக்கு. அதோட கிட்டத்தட்ட உங்களுக்கு மக்களுக்கு தெரியும் இந்த எலெக்ஷன்ஸ் அதோட லே செக்ரட்டரிலாம் பாத்தீங்கன்னா ஒன் சைட் ஸ்வீப்பா தான் இருக்கும். இந்த தடவை இந்த மாதிரி டஃப் ஃபைட்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. வழக்கமா இருக்க ரொம்ப டஃப் ஃபைட்டா இருக்கும். ஒரு 10 ஓட்டு 15 ஓட்டு வந்து ஜெயிப்பாங்க. இந்த தடவை அப்படி இருக்காது. எதிர்கணிக்கு 30 ஓட்டு தான் வாங்குவாங்க.
அவர் தான் ஆட்டோமேட்டிக்
அதுதாங்க வட்டப்பேச்சு.
அவர் தான் இணைஞ்சிருக்கேன்னு சொல்றாரு. புரியுதா?
நாங்க தான் அந்த மீட்பு இயக்கம்னு ஒண்ணு வச்சிருந்தோம். எல்லாரும் இன்னைக்கு பாருங்க, அவங்க பண்ண ஒரு தப்பு பண்ணதுனால பெரிய பெரிய ஊழியக்காரங்களா தூத்து நாசரேத் அக்கறை கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. மோசதாஸ் தடையிடும் தேவையே கிடையாது. ஆனா அவங்களும் இதுல அக்கறை கொண்டு இதை எப்படியா சரி பண்ணணுங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்தாங்க. ராஜனை கூப்பிட்டு பேசினாங்க, எங்களை கூப்பிட்டு பேசினாங்க. நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுங்க, நல்ல ஒரு நிர்வாகம் பண்ணுங்க, நம்மளுக்கு மத்தவங்களுக்கு முன் உதாரணமா இருக்கணுங்கிறக்காக.
இந்த இப்போ வந்த நிர்வாகத்துக்கு முந்தின நிர்வாகத்தை நாங்கள் இருந்தோம். நாங்கள் இருக்கும்போது அதை எப்படி வச்சிருந்தோம்னா, அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு சீனியாரிட்டி பேசிஸ் வச்சிருந்தோம். அந்த சீனியாரிட்டியில் யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு இருந்தோம். எதையுமே நாங்கள் மாற்றி போடலை, கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தோம். நான் 9 வருஷம் லே செக்ரட்டரியாக இருந்தேன். அதில் மூணே மூணு கம்பேஷனேட் கிரேட்டில் கொடுத்துருவோம். 2 குருவானுடைய மனைவி கொரோனாவில் இருந்தாங்கிறக்க அவங்களுக்கு கொடுத்தோம், இன்னொரு விடாவை கொடுத்தோம். மற்றது எல்லாமே சீனியாரிட்டி படி தான் போட்டு கொடுத்துருந்தோம். இப்போ இவங்க வந்தோடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த சீனியாரிட்டி லிஸ்டே தூக்கி தூர போட்டு யார் பணம் கூட கொடுக்காங்களோ அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட். அதுலேயும் அவங்க கூட பயணிச்சவங்க, அவங்க கட்சியை சேர்ந்தவங்க வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் நீ எவ்வளோ தர்ற, நீ எவ்வளோ தர்ற கேட்டு அதில் யார் பணம் கூட கொடுக்காங்களோ அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. இப்போ நாங்கள் திருப்பி வந்த பிறகு திருப்பி அந்த சீனியாரிட்டி லிஸ்டெல்லாம் எடுத்து அதைத்தான் ஃபாலோ பண்ணி பண்ண போகிறோம். ஏன்னா அவன் எதிராளி வந்து பணத்தை வச்சு எல்லாம் செய்யலாம், எதையும் பணத்தை ஒரு ஆளுக்கு அவ்வளோ பணம் கொடுப்பேன், எவ்வளோ பணம் கொடுப்பேன் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா பணம் அவன் நிறைய கலாண்டு வச்சிருக்கிறான், அதை நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதுவும் அவனால முடியாது. கலாண்டதை பூரா அங்கங்கே இன்வெஸ்டும் பண்ணிட்டான்.
இல்லடா, முந்தானைக்குள்ளாட கவர் போட ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
அது ராஜேந்திரன் தான் கலெக்டர்.
கவர் போட இடத்த போட்டுட்டு இருக்காங்களாம். எனக்கு செய்தி வந்துச்சு, கவர் போட்டுட்டு இருக்காங்களாம்.
அப்படியா?
அண்ணா, ஒரு திருமண்டல மெய்க்கள் மக்கள் சார்பாக ஒரு கேள்வி. நிறைய இம்ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்க.
ஆமா,
நீங்க நிர்வாகத்துக்கு வந்து கூட நடவடிக்கை எடுப்பீங்களா?
ஏன்னா அது அப்பாயின்மெண்ட் போட்டவங்க மேல நம்ம, ஏன்னா அது கவர்மெண்ட் அப்ரூவ் ஆயிருக்கும், அதுல நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது.
அது மாதிரி நிறைய ஃபண்டு வந்து காணிக்கை காசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா விரயம் செய்யப்பட்டிருக்குது. அதை விரயம் செய்யறவங்ககிட்ட திரும்ப நீங்க கலெக்ட் பண்ணி நம்ம திருமண்டலத்துக்கு கொண்டு வர்றதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுப்பீங்களா?
அது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். ஏன்னா அந்த பில்டிங்கில் வந்து நம்ம ஒரு கமிட்டியை, ஒரு பிடபிள்யூடி இன்ஜினியரை வச்சு அசஸ் பண்ணி போட்டதில் 14 கோடி ரூபா எடுத்துருக்கிறாங்க. வேலை 4.5 கோடிக்கு தான் நடந்திருக்குன்னு அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறார். அதை வச்சு அதை யார் யார் கையாண்டாம விட்டா ரெக்கவர் பண்ணி தான் ஆகணும். அது வேற வழி இல்லை. அது கடவுளுடைய பணம், அவங்க சொந்த பணம் இல்லை.
கடவுள். அடுத்தது முக்கியமான எதிர்பார்ப்பு, திருமண்டல மக்களோட எதிர்பார்ப்பு, நிறைய குருமார்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடியாட்களை போல அவருடைய அணியை சேர்ந்தவர்கள் போல தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. அவர்கள் மேல நீங்க நிர்வாகத்துக்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
நம்ம நிர்வாகத்துக்கு வந்த உடனே அவங்க சரியாயிருவாங்க. அதுக்கு பிறகு ரவுடித்தனமா இருந்தாங்கன்னா கடவுள் நடவடிக்கை எடுப்பாரு. நம்மளும் நிர்வாகத்திலையும் நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம்.
ஏன்னா அறிந்தும் செய்கிறவன் அநேக அடியால் அடிக்கப்படுகிறான் பைபிள் சொல்லுது இல்லையா? இந்த ஆன்மீகத்துல அரசியலை கலக்கிறவங்களை நீங்க வந்து எந்த விதத்திலையும் மன்னிக்க கூடாது அப்படிங்கிறது மக்களோட எதிர்பார்ப்பு. அன்னையாரும் சரி.
இல்லை, ஆன்மீகத்தை அரசியலை நிச்சயமா கலக்கக்கூடாது. ஆன்மீகத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும். நம்ம நிர்வாகத்தில் இருக்கும்போது நம்ம ஜில்லாவில், நம்ம டிஸ்ட்ரிக்டுக்குள்ள, நம்ம டயசிஷனுக்குள்ள எந்தெந்த ஊர்லலாம் சர்ச் இல்லைங்கிறத அசஸ் பண்ணி 67 சர்ச்சு நம்ம கட்டியிருக்கிறோம். ஆக்சுவலாக 100 சர்ச் ப்ரோக்ராம்னு ஒரு ப்ரோக்ராம் போட்டு 100 சர்ச்சு கட்டுறதாக ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். நம்ம 67 தான் ஏதோ சம் நம்பரோட அது நிற்கிது. Will continue that. அது கண்டினியூ பண்ணி மிச்சம் அந்த 100 சர்ச்சை நம்ம கண்டிப்பாக கட்டி முடிப்போம். மேற்கொண்டு நிறைய இன்ஸ்டிடியூஷன் கண்டிப்பாக உண்டாக்கும். ஒரு நர்சிங் காலேஜ் ஒன்று, இன்னொரு நர்சிங் காலேஜ் ஒன்று ஆரம்பிப்போம். தூத்துக்குடி டயசின் வந்து அந்த பில்டிங் வந்து அவங்க கட்டினது சரியா இல்லை. அது ஆஃபீஸுக்கு கட்டின மாதிரி தெரியல அது. அதனால நாங்கள் டயசின் ஆஃபீஸ் வந்து இப்போ இருக்கிற ஆஃபீஸ் பக்கத்துலேயே கால்வரி ஸ்கூலில் ஒரு ஓரமாக ஒரு நல்ல பில்டிங் உடனடியாக கட்டி அதில் தொடராது.
அதுல வந்து தொடராதா?
அது வந்து it is not a correct building. தேவையில்லாத கிட்ட அதை வேற காலேஜுக்கோ வேற எதுக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இன்னொரு முக்கியமான கொஸ்டின், திருநெல்வேலியிலிருந்து திருமண்டலத்துக்கு பிரிந்து வந்து இன்னும் சரியான முறையான இது கணக்கு வழக்குகள் நடக்குதுன்னு சொல்றாங்க. அதை இந்த தடவை நீங்க சரியா செட்டில் பண்ணி ஒரு இண்டிவிஜுவல், ஒரு தனிப்பட்ட ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமா கொண்டு வரதுக்கு அது நடவடிக்கை எடுப்பீங்களா?
அதாவது ப்ராப்பர்ட்டி பூரா வந்து டிடிடிஏ பேரில் இருக்குது. அது வந்து it is not with synod also. So synod வந்து அதை கேட்டு வாங்கலாம், அவங்களால முடியல. நம்ம தூத்துக்குடி நாசரத்து வந்து பிரியும் போது நமக்கு அவங்க ப்ராப்பர்ட்டி டிடிடி எழுதி தந்திருக்கோம், எழுதி கொடுக்கல. என்ன நம்ம என்ன கிளைம் பண்ணலாம், டிடிடிஏல எங்களே ஒரு மெம்பர் ஒன்று மெம்பராக சேருங்க, இல்லைன்னா எங்கள் ப்ராப்பர்ட்டியை பிரித்து கொடுங்க, இல்லை எங்களையும் ஒரு ட்ரஸ்ட்டை எங்கள் லே செக்ரட்டரியும் எங்கள் பிஷப்பையும் அந்த ட்ரஸ்ட்டில் சேர்த்துக்கோங்கன்னு கேட்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக will be also the owner.
அடுத்தது சினாடு, அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமா இருக்கட்டும், திருநெல்வேலி திருமண்டலமா இருக்கட்டும், தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவர் வன்மத்தை கேட்கி இதை வந்து எப்படியாவது அடிமைத்தனம்.
Thoothukudi diocese, Tirunelveli diocese, Nagercoil diocese, இந்த டயசிஸ் எல்லாம் ஒரு அடிமை டயசிஸ் ஆக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. அது வந்து அவங்களால முழு ரெண்டு இப்போ தூத்துக்குடி டயசிஸ்லாம் இவ்வளவு சிரமப்பட்டதும் இவ்வளவு ஊழலுக்கு வந்தது காரணமே அவங்க தான். அவங்களுடைய தலையீடுனால தான். அவங்க தலையீடுனால தான் இவ்வளோ பிரச்சனை. இவங்களும் பணத்தை பூரா வாங்கிட்டு நாங்கள் அங்கே மேலே கொடுத்துட்டோம் மேலே கொடுத்துட்டோம்னு தான் சொன்னாங்க. மேலே எவ்வளோ கொடுத்தாங்களோ இவங்களை எடுத்து எவ்வளோ எடுத்தாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க வெளியே சொல்லும் போது நாங்கள் மேலே கொடுக்குறோம் மேலே கொடுக்குறோம்னு தான் சொன்னாங்க. கோர்ட்டுக்கு செலவழிச்சிருக்காங்க, அவங்களும் அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஊழல் வந்து மேல்மட்டத்திலேருந்து கீழே இறங்கிருச்சு, அவ்வளோதான். அதை நம்ம வந்து நிச்சயமாக நம்ம எதிர்ப்போம். நம்ம வந்து will not accept that corruption.
synod அளவுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அண்ணனுடைய தலைமையில
அங்கே கொண்டாடுவோம் நம்ம.
நன்றி, வாழ்த்துக்கள். உங்களுடைய அணி கண்டிப்பாக வெற்றி பெற்று அனைவரும் ஒன்றாக இணைந்து சிறந்த ஒரு திருமண்டலத்தை உருவாக வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நான் வந்து எபனேசர் மங்களராஜ். சென்ற ஆட்சியில நான் கால்டுவெல் காலேஜ் கரஸ்பாண்டா நான் பணியாற்றிட்டு இருந்தேன். எனக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. திருமண்டலத்தை அவங்க சரிவர நடத்தல. மதுரையில இருந்து செனாடுல ஒரு குரூப் வந்து இந்த திருமண்டலங்களை தவறா ப்ரொஜெக்ட் பண்ணுது. இந்த திருமண்டலத்துல இருக்கிற காசுகளை அவங்க எடுத்துட்டு போக ஒரு கைப்பாவையான ஒரு கவர்மெண்ட்டை இங்க அமைக்குது. அந்த ஆட்சி தான் டிஎஸ்எஃப் ஆட்சி. இப்ப இதை முற்று பெற வைக்கணும்ட்டு நாங்க கடுமையான போராட்டம் பண்ணிட்டு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சோம். தனியா தேர்தல் காணணும்னு நினைச்சோம், நாங்க எடுத்தோம். கடைசியில அண்ணாச்சி SDK Rajan அவர்கள் தலைமையில நாங்க குறைந்தபட்ச செயல் திட்டங்களை நாங்க முன் வச்சோம். முன் வச்சா அண்ணாச்சி நான் செஞ்சு தரோம், உங்களுக்கு நீங்க நினைக்கிறத எல்லாமே நாங்க செஞ்சு தரோம் அப்படின்னு சொன்னோம்னா நாங்க இணைந்து சேர்ந்து தனி மெஜாரிட்டியில கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்று இந்த திருமண்டலத்தில் இருக்கும் குறைகளை எல்லாம் அண்ணாச்சி தலைமையில எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்ற நியாயமான முறையில குருவானவர்கள் எப்படி பழிவாங்கப்பட்டார்களோ, ஆசிரியர்கள் எப்படி பழிவாங்கப்பட்டார்களோ, அனைத்து பிரச்சனைகளையும் சரிவர தீர்த்து அண்ணாச்சி தெளிவா சரியான முறையில இந்த திருமண்டலத்தை நடத்தி மீண்டும் சினாடையும் கைப்பற்றி அங்கேயும் ஊழலற்ற நிர்வாகத்தை நடத்துவாங்கன்றது நம்பி நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி இதை செயல்படுத்தி இருக்கோம். இன்று முதல் இதை வேகமான செயல் திட்டத்துக்கு கொண்டு போறோம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே.